மகாலயபட்ச காலமான இந்த 15 நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் கூட்டமாக பூமிக்கு வந்து நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், பிண்டம், சிரார்த்தம், திதி, தானம், தர்மங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு ஆசி வழங்கும் காலமாகும். அதனால் அந்த 15 நாட்களும் நாம் நமது இல்லத்தின் வாசலில் சூரிய தேவரின் முன்பு செய்யக்கூடிய எள் தண்ணீர் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு ஆசி வழங்குகிறார்கள் என்பதும் நம்பிக்கை. இந்த 15 நாட்களும் தொடர்ந்து செய்ய இயலாதவர்கள் மகாலய அமாவாசை தினத்தன்று, அதாவது செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:42 தொடங்கி அதற்கு அடுத்த நாள் 22ஆம் தேதி அதிகாலை 2:49 முடிவடையும் அந்த மகாலயபட்ச அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் ஒரு வருடம் முழுக்க வரும் அமாவாசை தினங்களில் திதி கொடுத்த புண்ணியத்தை பெற்று சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள் என்று பெரியோர்கள் கூறுகின்றனர். மாதந்தோறும் வரும் அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்தால் நாம் எந்த முன்னோரை நினைத்து திதி கொடுக்கிறோமோ அவர்களுக்கு மட்டுமே அது சென்றடையும். ஆனால் இந்த மகாலய அமாவாசை தினத்தன்று தர்ப்பணம் கொடுத்தால் நம் மூதாதையர்கள் அனைவரும் வந்து பெற்றுக்கொள்வார்கள் என்பது நம்பிக்கை. இதனால் அன்றைய தினம் தர்ப்பணம் கொடுக்க மிகச் சிறந்த சரியான நாளாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்களது இல்லத்தில் முன்னோர்கள் இறந்த நாள் திதி தெரியாதவர்கள் மகாலய அமாவாசை தினமன்று தர்ப்பணம் கொடுத்தால் அது முன்னோர்களுக்கு சென்றடையும் என்றும் சாஸ்திரம் அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். முக்கியமாக அரச மரத்தடியில் அமர்ந்து செய்யப்படும் தர்ப்பணம் உடனே நல்ல பலன் கொடுப்பதாக கூறுகிறார்கள். மாதந்தோறும் வரும் அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை இவற்றை விட பகவான் விஷ்ணுவிற்கு உகந்த மாதமான புரட்டாசி மாத அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மிகுந்த விசேஷமானது என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த நாளில் முன்னோர்களுக்கு மட்டுமின்றி நண்பர்களை நினைத்தும் நண்பர்களின் முன்னோர்களை நினைத்தும் அனைத்திற்கும் மேலாக நம் வீட்டில் வளர்க்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். இதனை காருண்ய தர்ப்பணம் என்று கூறுகிறார்கள். கருவிலேயே கலைந்த உயிர்களுக்கும் மிக சிறு வயதில் இறந்தவர்களுக்கும் விபத்தில் இறந்தவர்களுக்கும் இந்த நாளில் தர்ப்பணம் கொடுப்பது அவர்களின் ஆன்மாவிற்கு நிம்மதி கொடுக்கும் என்று கூறுகிறார்கள். மகாலயபட்ச காலத்தில் எளிமையாக வழிபடுவது எப்படி? இந்த 15 நாட்களும் சுத்தமாக இருந்து தாம்பத்திய உறவுகளை விட்டுவிட்டு அசைவ உணவுகளை தவிர்த்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை விட்டு விலகியிருந்து தினமும் நம் முன்னோர்களை வழிபட்ட பின்னரே நாம் தினசரி செய்ய வேண்டிய வேலைகளை தொடங்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். மகாலய அமாவாசைக்கு முந்தைய 14 திதிகளுமே நாம் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய திதிகளாகும். அப்படி இந்த 14 நாட்களும் எப்படி வீட்டிலேயே திதி கொடுப்பது என்பதை காண்போம். திருமணமான ஆண்கள் காலையில் எழுந்ததும் குளித்து முடித்துவிட்டு சூரியன் உதயமானதும் வாசலில் கிழக்கு பக்கம் நோக்கி நின்று கீழே ஒரு பாத்திரத்தை வைத்து வலது உள்ளங்கைகளில் கொஞ்சம் எள் தானியத்தை எடுத்துக்கொண்டு நம் முன்னோர்கள் அனைவரையும் மனதார வேண்டி நமது கைகளில் வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவில் தண்ணீர் ஊற்றி நாம் கீழே வைத்திருக்கும் பாத்திரத்தில் விழுமாறு சூரிய பகவானை வேண்டிக் கொண்டு நம் கைகளில் இருக்கும் எள் தண்ணீரை ஊற்ற வேண்டும். இதே போல 3 முறை எள் தண்ணீரை முன்னோர்களுக்கு சமர்ப்பித்த பின்னர் நாம் சூரியனை நோக்கி வணங்கிவிட்டு நாம் செய்ய வேண்டிய அன்றாட வேலைகளை செய்யத் தொடங்கலாம். தினமும் எள் தண்ணீர் இடுவதை நதிக்கரைகளிலோ குளங்களிலோ கடலோரங்களுக்கோ சென்று செய்ய வேண்டும். அப்படி செய்ய இயலாதவர்கள் தங்கள் வீட்டு வாசலில் சூரியனை பார்த்து செய்யலாம். அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிப்பவர்கள் தங்கள் இல்லங்களில் கிழக்கு பார்த்து அமர்ந்து எள் தண்ணீரை முன்னோர்களை நினைத்து ஒரு பாத்திரத்தில் இட்டுவிட்டு அதனை நாம் சமையலறையில் இருக்கும் பாத்திரங்களை கழு